காயல்பட்ணம் பாரம்பரிய ரெசிபியான களறி கறி. நிறைய பேர் இதை சிக்கனில் செஞ்சு காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி சிக்கனில் செஞ்சாச்சு. சேம் அதே டேஸ்ட்டில் செம்ம சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நல்லா ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்துகிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு சைடு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இன்னொரு பிளேட்டில் தாளிப்புக்கான பொருள்லாம் எடுக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், பத்து ஏலக்காய், ஏழு எட்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை அண்ட் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் கருவேப்பிலை காம்போடு இருக்கணும். இப்போ மசாலா ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு சேர்க்குற மசாலா அளவு ரொம்ப முக்கியம். ஒரு கிலோ சிக்கனுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் அண்ட் ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா தான் கலரி கறிக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பேனில் கால் கப் அளவுக்கு நெய், கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நெய்யும் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். வேறு எதுவும் சேர்த்தனா அந்த ஃப்ளேவர் வராது. நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கும் போது தனியாக கொஞ்சம் வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தாளிப்புக்கு எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலரி கறியில் முக்கியமான விஷயம் தாளிப்பு நல்லா முருகி வரணும். ஆனால் கருக விட்டுறாதீங்க. தாளிப்பு இந்த அளவுக்கு நல்லா முருகி வந்தது அப்படின்னா தான் கலரி கறி ஒரிஜினல் டேஸ்ட்டில் வரும். ஸோ இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் நான் சேர்த்துருக்கேன். அண்ட் இதுக்கு மேலே நம்ம மசாலா உப்பு எல்லாமே கரெக்டாக அளந்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சிக்கனுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, தயிர் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். முக்கியமான விஷயம் கிண்டி விட்டுறக்கூடாது. அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. ஸோ இந்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அண்ட் நானும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் மூடி போட்டு அப்படியே சிக்கனை வேக வைக்கிறது தான் வேலை. அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கணும். சிக்கன் அப்படின்றனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது வேகிறதுக்குள்ள இதுக்கான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். பத்து முந்திரி பத்து பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாமில் தோல் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கசகசா பிஸ்தா இதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். அண்ட் இப்போ சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இருந்தது இல்லையா, அதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். இதுவே நீங்கள் மட்டனில் பண்ணுறீங்க அப்படின்னா கறி முக்கால்வாசி பார்த்து வெந்ததுக்கு அப்புறமா வாழைக்காய் சின்னதாக ஒரு மாங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நட்ஸ் சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இப்போ நம்மளோட சிக்கன் கலரி கரியானம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் சொன்ன இதே பொருட்கள் எல்லாமே கரெக்டான அளவில் சேர்த்து சேம் மெத்தடில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலரி கறியோட ஒரிஜினல் டேஸ்ட் உங்களால் கொண்டுட்டு வர முடியும். அப்புறம் சஃபினா, நீங்கள் எனக்கு சேலஞ்ச் கொடுத்து அதை நான் செஞ்சு காட்டின மாதிரி எங்கள் ஊரோட ட்ரெடிஷ்னல் ரெசிபியான இந்த கலரி கறியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லணும். நீங்கள் மட்டும்தான் கோர்த்து விடுவீங்களா என்ன? சீக்கிரம் செஞ்சு காட்டிடுங்க.